உங்கள் ஃபோனில் ஃபஸ்ட்டு லைக் எனக்கு கொடுங்க பார்க்கலாம்.
ம்.
எனக்கு ஃபஸ்ட்டு லைக் கொடுங்க பார்க்கலாம். உங்களோட ஃபோனில் ஒரு நாள் கூட கொடுத்ததில்லை எனக்கு.
நான் லைவே வரமாட்டேன்.
லைவ் வந்தனாலும் கொடுக்கணும்ல.
ம். வந்தா ஏன் கொடுக்கல? நான் லைவ் போயிருக்கேன். அப்ப நீ
ஆமாம், லைவ்ல தான் இருக்கேன். சரி, நீங்கள் பாருங்கள், அங்கே நோட்டிஃபிகேஷன் வருதா பாருங்கள், உள்ளே போய் பாருங்கள்.
லைவ்ல இருக்கியா? எனக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வராது.
ஏன்?
எங்க வருது எனக்கு நான் யூடியூப் போனா தானே தெரியும். வரலையா?
சரி, உள்ளே போய் பாருங்கள், வரோம்.
நேற்று லைவ் போட்டது தான் வந்தது.
யூடியூப்ல போங்க,
ம்.
லைவ்ல இருக்கிறது தெரியும்.
போயிட்டேனே, யூடியூப்ல தான் இருக்கேன். எங்கம்மா லைவ் இல்லை நீ?
இன்னும் யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகல போல, இன்னும் யாரும் வரல.
ம். ஆமா.
இருக்கா? காட்டுங்க, நான் காட்டுங்க.
இல்லையா? பழசுதான் இருக்கு.
இப்படி பார்த்தா எப்படிப்பா இருக்கும்?
ம்.
உள்ள போவேணாவா? இதோ இருக்கே லைவ், உள்ள போகணும்ல. வெளியிலேயே ஒரே ஒரு வீடியோவை பார்த்துட்டு சொல்றீங்க. ஹாய் ஹாய் கொடுங்க.
அண்ணா மியூட் போட்டியா?
யாரு? நீங்க தான் வந்திருக்கீங்களா ஃபர்ஸ்ட் ஆளு? யாருக்கும் நம்ம சொல்லலை இப்ப லைவ் இருக்கு சொல்லிட்டு, அதனால யாருமே வரல.
அப்படியா?
கொஞ்ச நேரம் ஆகும் வர்றதுக்கு.
வணக்கம்.
கம்மி பண்ணுங்கப்பா. அதுக்கு தான் நான் அந்த ஃபோன்லேயே கம்மி பண்ணுவேன் லைவ்ல இருக்கும்போது. நீங்க கேட்குறீங்களா ஏன் அதை மியூட் பண்றேன்னு, அதுக்காக தான். அந்த மாதிரி கேட்டுட்டே இருக்கும், டிஸ்டர்ப் ஆகும், அதனால தான் பண்றது.
ம் ம், ம். வர சொல்ல வேண்டியதுதானே, இந்த மாதிரி நான் லைவ் போக போறேன்ட்டு.
இப்போ திடீர்னு சரி சும்மா போடுவோம், 3 மணிக்கு போட முடியாது, இப்போ லஞ்ச் டயட் போட்டு அப்போ சொல்லலாம்னு இருந்தேன்.
ரெண்டு லைக் இருக்கா?
ஆ, ஒன்று தானே இருக்கு.
ரெண்டு லைக்கு.
என்ன
ஓ ஓ, ரெண்டு லைக், ரெண்டு இருக்கு. நீ போட்டியா?
நான் போடலையே, நான் போட முடியாது இப்போதான்.
அங்க பாரு யாரோ வராங்க, விக்னேஷ்.
எழில் பயணம் வணக்கம். பக்கத்துலேயே இருந்துட்டு வணக்கம் சொல்றது பாருங்க.
ஆமாம்மா. அப்புறம் வீட்லயே இருந்துக்குன்னு நீ லைவ் பார்க்க மாட்டியான்னு கேட்க மாட்டீங்களா?
குட் மார்னிங் அண்ணி. விக்னேஷ் குட் மார்னிங்ப்பா. வீட்டில் இருக்கியாப்பா? ஒர்க்கு போலியா இன்னும்? செகண்ட் லைக்கா விக்கி? சூப்பர்ப்பா, தேங்க்யூப்பா. கண்ணு எரியுது,
வணக்கம். ம். பாருப்பா, அவங்க அழுகுறாங்களாம். ஆ? வெங்காயத்தை அரிஞ்சிக்கிட்டே அழுகுறாங்க.
ஏன் அழுவுறேன்னு கேட்டுறாதீங்க.
ம்.
நான் வந்து வெங்காயத்தை கட் பண்ணுறேன்.
ம்.
ஒருத்தவங்களுக்காக இந்த உலகமே அழுவோம் அப்படின்னா வெங்காயம் தான்ப்பா. பேசாம வெங்காயமாவே பிறந்திருக்கலாம்.
இன்னும் சாப்பிடலப்பா. இவங்க சாப்பிட்றதுக்காக தான் இப்ப செய்யறாங்க எனக்கு.
யாரும் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் விக்னேஷ். இங்க பாருங்க என்னோட ஜூஸு.
இப்ப பாத்தியா? இப்ப என்ன மாதிரி கலர்ல இருக்குப்பா?
நீங்க எடுத்துக்கோங்க உங்களுக்கு
இருமா, இப்ப என்ன கலர்ல இருக்கு?
என்ன கலரு?
ம். இதே மாதிரி தான் நான் கேட்டேன் நானு. ரெட் கலர்ல இருக்கும் மாதுளம்பழம். இதுவும் தேங்காய் போட்டிருக்கியா?
பிங்க்கு. பிங்க் கலர்ல தான்ப்பா இருக்கும்.
இப்ப தேங்காய் போட்டிருக்கியா?
ஓகே அண்ணி.
ம்.
சாப்பிட்டீங்களா அண்ணா? ஓகே அண்ணி.
ஆ, பாத்தியா?
கரெக்ட் அண்ணி. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலையா?
அவங்க பாரு, அவங்க விக்னேஷ் சொல்றாங்க பாரு, ரெட் கலர்ல இருக்கணும்ட்டு.
பிரேக்ஃபாஸ்ட் நான் சாப்பிட மாட்டேன்ப்பா. ஜூஸுப்பா, ஜூஸு ஜூஸு.
ரெட் கலர் கரெக்டா சொல்றாங்க பாரு. ஆனா பிங்க் கலர்ல இருக்கு.
விக்கி ரெட்டா இருக்கும். இல்ல இல்ல, ரெட்டு.
ரெட்டு தான் இருக்கும்.
மாதுளம் பழம் தான்ப்பா ரெட்டா இருக்கும். ஜூஸ் அடிச்சா எப்படிப்பா இருக்கும்? கரெக்டா சொல்.
மாதுளம் பழம் ஜூஸ் பிங்கா இருக்காது, ரெட்டா தான் இருக்கும். ஆனா இங்க பாரு பிங்க்.
சரி நீங்க எடுத்துக்கோங்க. ராகி புட்டு எடுத்துக்கோங்க.
எங்கம்மா இருக்கு?
பிளேட் வச்சுட்டு அதுல இருந்து எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் இருக்கு, சர்க்கரை இருக்கு.
ஓகே.
அவங்களுக்கெல்லாம் ராகி புட்டு. என்னெல்லாம் ஃபைட் வருது காலையில பாத்தீங்களா? என்ன மாதிரியான ஃபைட் எல்லாம் இப்பதான்ப்பா நோட்டிபிகேஷன் வருது என் போன்ல.
ம்.
அங்க அங்க பாத்தீங்களா?
ம்.
ஏதோ கிளம்பணும், ஏதோ கிளம்பணும்.
முதல்ல சொல்லியிருந்தா நான் சூடா சாப்பிட்டுருப்பேன்ல.
ஆ நீங்க எங்க?
ஆமா. ம்.
நீங்க தான் போயிட்டு இப்பதானே வந்தீங்க.
எனக்கு தெரியாத.
ஆனுவல் திருத்தணி போறிய? திருத்தணியாப்பா? திருத்தணி போகணுமா? சூப்பர். கண்ணு எரியுது. வெங்காயம் அரிஞ்சிட்டே வந்திருக்கலாம் லைவ்ல. பேசாம இந்த வெங்காயமா பிறந்திருக்கலாம். எனக்காக நிறைய பேர் அழுதுருப்பாங்க.
அது தண்ணியில போட்டு, ஓ தண்ணியில தான் போட்டிருக்கியா?
தண்ணியில தான் போட்டிருக்கேன். என்னடா கிடைக்கும் வம்புக்கு இழுக்கன்னு பாக்குறாங்க. இதோ கிளம்புறேன் அண்ணி.
சரி ஓகே.
ஓகே ஓகே விக்னேஷ், ஓகேப்பா.
சக்கரை.